நிலையாமை. நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை கூத்தாட்டு அவை குழாத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழிந்தற்று. அல்காயியல் பெற்று செல்வம் அது பெற்றால் அற்குப ஆங்கே செயல் நாளென ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாழது உணர்வார் பெறின் நாச்செற்றுவிக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற் சென்று செய்யப்படும் நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. உடம்பை தனித்து ஒழிய புல் பரந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு.
நிலையில்லாதவற்றை நிலையானவை என்று நினைத்தல் புல்லறிவுடைமையாம். கூத்தவையில் சிறுகச் சிறுக கூட்டம் சேர்வது போலும் முடிகையில் விரைவது போலும் செல்வம். செல்வம் நிலையற்றது. முயற்சியால் வரும் செல்வத்தால் அறப்படி செய்ய வேண்டும். காலத்தை பல கூறாகக் காட்டி உயிருடம்பை அறுக்கும் வாளே நாள். பேச்சு எழாதபடி நாக்கு உள்ளிழுத்துக் கொள்ளும் நிலை வருமுன் அறத்தைச் செய்க. நேற்றிருந்த ஒருவன் இன்றில்லை என்று சொல்லக்கூடிய பெருமையை உடையது உலகம். ஒரு கண வாழ்வையும் வாழத் தெரியாதவர்கள் எண்ணற்ற கனவுகளைக் காணுகின்றனர். உடம்பிற்கும் உயிர்க்கும் உடைய தொடர்பு முட்டை ஓட்டிற்கும் வாழ்ந்த குஞ்சுக்கும் உள்ள தொடர்பாம். தூக்கமும் விழிப்பும் நடத்தல் போல உலகில் இறப்பும் பிறப்பும் நடக்கின்றன. உடம்பினை ஒதுக்கிடமாக கொண்ட உயிர்க்கு நிலையான இடம் இல்லை போலும்.